Hello, good morning. Um, in Japan, not only Japan, I think in many countries, um, the remote control uh, boat is very common, right? So in Japan specifically, we have a lot of uh, uh, rivers, right? Rivers and canals, meaning like you know they make they call it as a small rivers also. Uh, if you live in any of uh, your apartments, within like five hundred meters or eight hundred meters, you can see a, s- a small river. Okay, so um, I, where I live, uh, there is a small river called Onagikawa. Um, in that, um, we normally see at the back uh, weekends. Uh, so I just recorded and put it actually, watch it. வணக்கம் வாங்க. இது இங்கே ஜப்பான்லங்க. ஜப்பான் மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய கண்ட்ரியில் பார்த்துருப்பீங்க ஆக்சுவலாக இல்லையா? இந்த ரிமோட் கண்ட்ரோல்டு போட்டுன்னு இருக்குல்ல, அது வந்து வெரி காமன். அதாவது ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வந்து இந்த கண்ட்ரியில் எப்படி டிசைட் பண்ணியிருப்பாங்க நாங்கள் டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னா, இப்போ உங்கள் அப்பார்ட்மெண்ட் இருக்குது, இல்லை உங்கள் வீடு இருக்குது, இங்கேருந்து ஒரு five hundred metres six hundred மீட்டர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு ரிவர் போகும், ரிவர் பெட் மாதிரி போகும் ஆக்சுவலாக. நம்ம நம்ம வந்து இந்த சே ஆறுன்றதை பார்க்குறது பெரிய அதிசயமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு வந்து வெரி காமனாக இருக்கும் அந்த ரிவரில். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கங்கே பிரிட்ஜ் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டேன். இது ஒருத்தவர் தான் இன்றைக்கி ஆக்சுவலாக என்ன பண்ணுறாரு, இது வந்து நான் வந்து சண்டே ஈவினிங் ஆக்சுவலாக வாக்கிங் போகும்போது பார்த்தோம். சரி ரெக்கார்ட் பண்ணி போடுவோம் அப்படின்னு பார்த்தோம். அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அந்த சைடில் ஒருத்தர் நின்றுன்னு கண்ட்ரோல் பண்ணிருக்காரு இது ஆக்சுவலாக. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி டிசைன் பண்ணுறவங்களும் டெஸ்ட் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. மீனிங் இது இது அவங்களே இவங்களே இவங்களே கூட டிசைன் பண்ணுவாங்க சம்டைம்ஸ் ஆக்சுவலாக இல்லையா? ஸோ இங்கே எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், கிட்ஸ் ஆர் மோட்டிவேட்டட். எப்படின்னா சின்ன சின்ன பொருளை வாங்கி அவங்களே அசம்பிள் பண்ணி, அதாவது மூலாதார மூலதன பொருளெல்லாம் கொடுத்து அதை வந்து அசம்பிள் பண்ணி அவங்களே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. இவர் வந்து பெரியவர் தான் பழுது ஆக்சுவலாக நான் பார்த்தேன். ஆனால் இதை விட நீங்கள் வீக் டேஸ் வீக்கெண்ட்ஸில் வந்து சாட்டர்டே போல் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்துட்டு இந்த மாதிரி போட் ரேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரிமோட் கண்ட்ரோல் போட் ரேஸ்னு பேர் ஆக்சுவலாக அது. ஸோ இவர் வந்து டெஸ்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் அவருடைய யூனிட் ஆக்சுவலாக. அது ரொம்ப தூரத்தில் இந்த சைட்லேருந்து அவர் மேலே ஏறி இந்த சைடில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுது அப்படின்றத மாதிரி கண்ட்ரோல் பண்ணி பண்ணியிருந்தார் ஆக்சுவலாக. பார்த்துருந்தோம் நாங்கள் ஆக்சுவலாக. இது நீங்கள் நிறைய வீடியோவும் இருக்கும் ஆக்சுவலாக. இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே ரிமோட் கண்ட்ரோல் போட் அப்படின்னு பேர் இதுக்கு ஆக்சுவலாக. ரிமோட் கண்ட்ரோல் போட் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இது இது இந்த ரிவர் இது பார்த்தீங்களா, ரிவர் பெட் ரிவர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பீப்புள் கண்ட்ரோல்டாக இருக்கும். உள்ளே நாங்கள் யாரும் இறங்க முடியாது இந்த ரிவரில், புரியுதுங்களா? நம்ம ஊர் ரிவர்னால் எல்லாம் இறங்கி நேரம் குச்சி கிடப்பாங்க ஆக்சுவலாக, புரியுதுங்களா?
தண்ணியும் பாருங்களேன், பியூரி பியூரிஃபைக்காக பியூரிஃபைடாக இருக்கும். மோரோவர் இந்த இந்த வாட்டர் அவங்க வந்து சர்க்குலேஷன் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம கூவம்னு ஒன்று சொல்கிறோம்ல சென்னையில், அந்த ஆற்றை நம்ம கெடுத்து வச்சுருக்குறோம் ஆக்சுவலாக, புரியுதுங்களா? இவங்களும் தாங்க அந்த, அதாவது வந்து இந்த வா இந்த இப்போ இந்த வாட்டர் இருக்குல்ல, இது கடல் தண்ணியிலேருந்து பேக் வாட்டர் மாதிரி வரும். ஆனால் இதே தண்ணியில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நம்ம பா வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த வாட்டரத்தையே ரெண்டு டைப்பாக பிரித்து வச்சுருப்பாங்க ஆக்சுவலாக இல்லையா? ஜஸ்ட் குளிக்கிற வாட்டர், அதில் ரொம்ப அழுக்கு இருக்காத வாட்டர் அது ஆக்சுவலாக இல்லையா? அந்த வாட்டர் லைட்டாக பியூ ப்யூரிஃபை பண்ணி இதில் தான் விடுவாங்க ஆக்சுவலாக. நீங்கள் நீங்கள் Japan வர்ற சான்ஸ் இருந்ததுன்னா பாருங்கள், இங்கே என்ன பண்ணுவாங்க, இன் ஆனால் அந்த வாட்டரில் இருக்கிற அழுக்கை வந்து சாப்பிட்றதுக்காக கோயினே ஒரு மீன் வளர்ப்பாங்கங்க ஆக்சுவலாக. கோயின்னு ஒரு வெரைட்டி ஆஃப் ஃபிஷ். நான் என்னுடைய வீடியோஸில் நிறைய வீடியோஸில் போட்டிருப்பேன் ஆக்சுவலாக. இருந்தாலும் இப்போ இப்போ கூட இந்த ஃபுஜியில் இப்போ எடுத்து பிடிச்சி போட்டு பார்த்தாங்களா, ஃபுஜி வீடியோ லாஸ்ட் வீக் போட்டாங்கல்ல, அதில் கூட பார்க்கலாம் நீங்கள் ஆக்சுவலாக. அந்த கோய் ஃபிஷ்ஷு ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா இவங்க நிறைய சாப்பிட மாட்டாங்க ஆக்சுவலாக. அதோடைய அதை எதுக்காக வளர்ப்பாங்கனாலே இந்த தண்ணியில் இருக்கிற அழுக்குங்களை சாப்பிட்றதுக்காக தான். அதாவது அவங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக. இது இது என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஒரு சைக்கிள் மாதிரியே பண்ணுவாங்க. அடிக்கடி வந்து மீன் குஞ்சுங்களை இதில் வளர்த்து வெளியே வந்து வளர்த்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ரிவர் ரிவரில் விட்டுடுவாங்க ஆக்சுவலாக, சின்ன சின்ன ரிவரில், புரியுதுங்களா? அது வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி நீங்கள்.